நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த கானான் பயணம் என்ற தொடர் வேத போதனைக்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். இந்த யாத்ராகம புஸ்தகத்தை தியானிப்பது நம் ஒவ்வொருவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதத்தை தருகிற, நம்முடைய வாழ்வை சரி செய்து ஆண்டவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ருசித்து பார்க்கிற ஒரு அருமையான காரியம். ஒரு முறை நான் ஒரு சபைக்கு நற்கருணை ஆராதனையிலே செய்தி கொடுக்க அழைக்கப்பட்டிருந்தேன். ஆராதனையிலே ஆரம்ப ஜெபத்திலிருந்து நானும் கலந்து கொண்டேன். ஆரம்ப பாடல் முடிந்து பிரேயர் ஆரம்பிக்கிறது. எனக்கு பயங்கரமாக பல்வலி, பயங்கரமான பல்வலி. அதாவது அடுத்து பிரசங்கம் பண்ணணும், பிரசங்கம் பண்ண முடியுமா அப்படின்னு கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. அவ்வளோ பல்வலி. ஆனால் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிகிட்டே இருந்த, ஆண்டவரே எனக்கு இந்த பல்வலி நீங்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி. பிரசங்க நேரம் வந்தது. பல்வலி கம்ப்ளீட்டாக அந்த வலியே இல்லாமல் போனது. புல்பீட்டில் போய் நின்று தேவ கிருபையினாலே அன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகளை தைரியமாய் பிரசங்கித்து விட்டு வந்து பின்னால் வந்து அமர்ந்திருக்கிறேன். மறுபடியும் பல்வலி ஆரம்பித்து விட்டேன். வலி வர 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 பெருகி கொண்டே போகும். பல்வலி உங்களுக்கு இல்லை, அநேகர் பல்வலியில் சிக்கியிருப்பீங்க தெரியும். தாங்க முடியாத வலி. என்னால் அங்கே இருக்கக்கூட முடியல, போயிடலாமான்னு யோசிக்கிறேன். நற்கருணை ஆராதனையே அதை எப்படி நம்ம விட்டுட்டு வர முடியும்? இடையில வலி ஓவர் ஆகிட்டே போகுது. எல்லாரும் முழங்கால் படியிட்டு அந்த அப்பத்தையும் அந்த திராட்சை ரசத்தையும் ஆண்டவருடைய சரீரமாகவும் ஆண்டவருடைய இரத்தமாகவும் விசுவாசத்தோடு போதகர் ஜெபித்து கொண்டிருந்தார். அந்த ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆண்டவரே எத்தனையோ ராப்போஜனம் எடுத்திருக்கிறேன், நற்கருணையில் பங்கெடுத்திருக்கிறேன், ஆனால் இன்று உம்முடைய இரத்தம் எனக்குள்ள வரும், உம்முடைய சரீரத்தையும் உம்முடைய இரத்தத்தையும் நான் பானம் பண்ணும் பொழுது என்னை நீ சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் வாங்கி நான் அருந்தும் பொழுது பல்வலி அந்த ஸ்பாட்லேயே முற்றிலுமாய் நின்றது. அப்புறம் பல்வலியே வரல, பல்வலியே வரல. பல மாதங்களா எனக்கு பல்வலி இல்லை, இன்று வரை பல்வலி இல்லை. ஆண்டவர் அற்புதமாய் நடத்துகிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அற்புதமாய் நடத்தினார். இந்த கானான் பயணத்திலே நம் ஆண்டவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு எகிப்தின் பாவ அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் எப்படி விடுதலையாகி வந்தார்களோ அதே போல நீங்களும் நானும் நம்மை சிக்கி இருக்கிற, நமக்குள்ளே நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா பாவங்களிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுதலையாக்கி நம்மை இஸ்ரேல் மக்களைப் போலத்தான் நம்மையும் இஸ்ரேல் மக்களாகவே அவர் வழி நடத்துகிறார். அப்படி இஸ்ரேல் மக்களாய், கடவுளின் பிள்ளைகளாய், இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவனாய், கிறிஸ்தவளாய் நாம் அவருக்குள்ளே வரும் பொழுது ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்தில் 20, 21, 22 ஆகிய வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர்கள் சுக்கோத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்திரத்தின் ஓரமாய் ஏத்தாமிலே பாளையம் இறங்கினார்கள். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலிலும் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலில் மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களை விட்டு விலகி போகவில்லை. அந்த வனாந்திரத்தில் எந்த மின்சார வசதி, மின்சாரம் கண்டுபிடிக்கப்படாத காலம் அது. இரவு முழுவதும் வெளிச்சம், பகல் முழுவதும் நிழல். பக்தன் ஒருவர் இவ்விதமாய் பாடுகிறார். பகலில் மேக ஸ்தம்பமாய், ராத்திரியில் அக்னி தூண்களாய், தாக ஜலத்திற்கு பிளந்த பாறையும் ஜீவ மன்னா தந்தவர் யார்? அந்த யெகோவாவை பாடிடுவோம். கனிவின் கரங்கள் உன்னை வழி நடத்தும் உந்தன் ஜீவிய காலங்களில்.
ஆண்டவருடைய கனிவான கரங்கள் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினது போல இன்றும் நம்மை அவருடைய கரங்கள் நடத்துகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை வனாந்திர பாதையிலே அவர் நம்மை நடத்துகிறார். வனாந்திர பாதையிலே அவர் நம்மை நடத்தும் பொழுது நிறைய தடைகள் நமக்கு வரும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள். அதில் நீங்கள் பயந்து விடக்கூடாது, தயங்கிவிடக்கூடாது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு ஏன் எனக்கு இவ்விதமான பாடுகள் என்று நீங்கள் திகைத்து போய் இந்த வழியை விட்டு விலகி போய்விடக்கூடாது என்றுதான் ஏராளமான பக்தர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். இதையெல்லாம் தொகையாய் எடுத்து எபிரேயர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. பாரமான யாவற்றையும், நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற அவரை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கணும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பொறுமை கிடையாது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நன்றி விசுவாசம் கிடையாது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்னன்னைக்கு தேவை சந்திக்கப்படணும், இல்லைன்னா ஆண்டவரை மறுதளிச்சிருவாங்க. நேற்று ஆண்டவர் இவ்வளோ அற்புதம் செய்தார, இன்னைக்கு செய்ய மாட்டாரோ அதெல்லாம் யோசிக்க மாட்டான். இன்னைக்கு எனக்கு அற்புதம் தேவை. பொறுமை இல்லாத ஜனங்கள், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், எளிமையாய் கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து போகிற ஒரு நன்றி இல்லாத ஜனங்கள், அந்த ஜனங்களையே நடத்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே பல தடைகளின் நடுவிலே நம்மை நடத்துகிறார். பொறுமையை கற்றுக்கொள்ள அவர் நம்மை நடத்துகிறார். இந்த யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்திலே மிக தெளிவாய் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 17வது வசனம். பார்வோன் ஜனங்களை விட்ட பின் ஜனங்கள் யுத்தங்களை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார்.
ஆண்டவர் பாதையை மாத்துறார். இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன்னுடைய லைன் வேற. ஆண்டவருக்குள்ளே நீ வந்து விட்டாய். ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படி உன் பாதையை திருப்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் பொறுமையை கற்றுக் கொடுக்கும். அவர்கள் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். கிறிஸ்தவம்னாலே பொறுமையோடு வாழ வேண்டும். பொறுமை மிக முக்கியம். அவசரப்படக்கூடாது. பொறுமையாய் தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அநேக நேரங்களிலே ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களுக்கு உடனடியாய் பதில் தருவதில்லை. சில காரியங்கள், அத்தியாவசிய காரியங்களுக்கு உடனடியாய் பதில் தருகிறார். ஆனால் நிறைய காரியங்களுக்கு நம்ம ஜெபம் பண்ணியிருக்கோமே, அதை ஆண்டவர் கேட்டாரா, அதுக்கு அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காலத்திலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்க வேண்டும். ஏற்ற நேரத்திலே செய்வோம். அதற்கு என்ன காரணம்? அவர் நமக்குள்ளே இருக்கிற பொறுமையின் அளவை பார்த்து நம்மை இன்னும் பொறுமையிலே வளர்ப்பதற்காக. நீங்கள் பைபிள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இயேசு பாலகனாய் பிறந்து விட்டார். இயேசுங்கிற பெயரில் கடவுள் பிறந்து விட்டார். மரியாள், யோசேப்பு, இயேசு கிறிஸ்து. ராத்திரி சொப்பனத்திலே தேவதூதன் சொல்லுகிறார், யோசேப்பு மரியாளையும் அவள் பிள்ளையும் அழைத்து கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போ, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுகிறான். வார்த்தை வந்த உடனே உடனடியாக கழுதையின் மேல் அவளை அமர்த்தி வைத்து விட்டு கை குழந்தையை கையிலே கொடுத்து விட்டு யோசேப்பு நடந்தே இரவோடு இரவாய் எகிப்துக்குள்ளே. அப்போ எகிப்துக்கும் இஸ்ரேல் எல்லைக்கும் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கும் எகிப்துக்கு இடையில ஒரு நாள் பயணம்தான். ஒரு நாள் பயணம். ஆனால் இந்த ஒரு நாள் பயணத்தை தான் இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருடமாய் சுற்றி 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 அந்த வனாந்திரத்தில் நடக்க பண்ணினார். சுற்றி சுற்றி நடக்க பண்ணினார் 40 ஆண்டு காலம். கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்ன? கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் சந்திக்க வேண்டிய தடைகள் என்ன? கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற அந்த தடைகளிலிருந்து கடவுள் நமக்கு எப்படி அற்புதமாய் நம்மை மீட்டு கொண்டு வருகிறார்? பல காரியங்களை கற்றுக் கொடுத்து. ஏன்னா நம்ம போகிறது பரலோக தேசம், பரம கானான். அந்த பரம கானானாகிய நித்திய ஜீவனுக்குள்ளே போக வேண்டுமானால் இந்த பூமியிலே இருக்கும் பொழுதே நாம் பல காரியங்களை, பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த 40 அதிகாரம் யாத்திராகமம் 13 அவர் சொல்றாரு, பெலிஸ்தர் வழியாய் இஸ்ரேலுக்கு போவது சமீபமாய் இருந்தும் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திரத்தின் வழியாய் சுற்றி நடந்து போக பண்ணினார். அதற்கு அநேக காரியங்கள் உண்டு. நாம் அதை தியானிக்க போகிறோம். இந்த நாளிலே அவர் நடத்துகிற பாதைக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ராஜாக்களுடைய இருதயம் கர்த்தர் கைகளிலே நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது. அதை அவர் தமது சித்தத்தின்படியெல்லாம் திருப்புகிறார். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே, ஏன் விருப்பம் அல்ல, இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் வாழ்வேன், நீங்க ஆசீர்வதிக்கணும் அப்படி இல்லை. ஆண்டவரே, என்னை முழுமையாய் தருகிறேன். என்னை எப்படிப்பட்டவனாய் எப்படிப்பட்டவளாய் நடத்த வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அப்படிப்பட்டவனாய் அப்படிப்பட்டவளாய் என்னை நீர் நடத்தும் என்று சொல்லி நான் ஒப்பு கொடுக்கும் பொழுது பகலில் மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம், அவருடைய பாதுகாவல். போகையிலும் உன் வருகையிலும் நீ செல்லும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட வருவார். ஏனென்றால் உன்னை நடத்துகிறதே அவர்தானே. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே துதிக்கிறோம். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்தில் அற்புதமான பாடங்களை கற்றுத்தருகிறீரப்பா. ஆண்டவரே, சுற்றி வழியிலே நடத்தி வருகிறீர். பொறுமையை எங்களுக்குள்ளே கொண்டு வர விரும்புகிறீர். ஆண்டவரே, உம்முடைய பாடங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர். எங்களுடைய காரியங்களிலே ஆண்டவரே, எங்களை நடத்துகிற தேவன் எங்களை பரம கானானுக்கு நேராய் நடத்துகிற இந்த பாதையிலே கரடு முரடுகள் உண்டு. இந்த கரடு முரடான பாதையிலே உம்முடைய கிருபையினாலே நாங்கள் பகலில் மேக ஸ்தம்பத்தோடும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தோடும் நாங்கள் நடப்பதற்கு எங்கள் வாழ்வை உம்முடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கிறோம், முழுமையாய் தருகிறோம். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நடத்தும், ஆசீர்வதி, காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.